தேவயானிக்கு காசு கொடுத்தது வேஸ்ட். அவங்க நடிக்க மாட்டாங்க. பார்த்திபன் சொன்ன காரணம். நடிகர் பார்த்திபன் பேட்டி ஒண்ணுல பேசிக்கிட்டு இருக்கும்போது, தேவயானிக்கு படத்துல நடிக்கிறதுக்கு காசு கொடுக்கறது வேஸ்ட். அவங்க நடிக்கவே மாட்டாங்க அப்படின்னு தேவயானிக்கு முன்னாடி பேசியிருக்கக்கூடிய நிலையில, இத கேட்டு தேவயானி அதிர்ச்சி ஆயிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ இணையத்துல அதிகமான கருத்துக்களை பெற்றுட்டு வருது. 90s cinema ரசிகர்களோட ஃபேவரட் நடிகைகள்ல முக்கியமானவங்க தான் தேவயானி. ஆரம்பத்துல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருந்தாலும், காதல் கோட்டை திரைப்படத்துக்கு பின்னாடி புகழோட உச்சத்துக்கே தேவயானி போயிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க நடிச்ச பல படங்கள் ஹிட் அடிச்சது. அவங்களுக்கு பெரிய அளவுல ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி இருந்தது. அதுலயும் சூரியவம்சம், நினைத்தேன் வந்தாய், நீ வருவாயென, பாரதி மாதிரியான படங்கள் எல்லாமே அவங்களோட நடிப்புல இப்ப வரைக்கும் பேசப்படக்கூடிய படங்கள். இந்த திரைப்படத்துக்காக இவங்களுக்கு பல விருதுகளும் கிடைச்சது. தமிழ்ல மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு, பெங்காலி, கன்னடா அப்படின்னு பல மொழிகள்லயும் தேவயானி நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சினிமாவுல புகழோட உச்சத்துல இருக்கும்போது தேவயானி நடிச்ச விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தோட இயக்குனரான ராஜகுமாரனை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி சில வருஷங்கள் சினிமாவை விட்டு விலகி இருந்த தேவயானி மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுலயும் சின்ன திரையில அவங்க நடிச்ச கோலங்கள் சீரியல் ரொம்ப பெரிய அளவுல பிரபலத்தை கொடுத்திருந்தது. இந்த நிலையில சமீபத்துல தேவயானி நடிச்சு அவங்களோட கணவர் இயக்குன நீ வருவாயென அப்படிங்கிற படத்தோட 25வது வருஷ விழா கொண்டாடப்பட்டுச்சு. அப்போ அந்த திரைப்படத்துல நடிச்ச நடிகர் நடிகைகள் அதுல கலந்துக்கிட்டாங்க. நீ வருவாயென படம் அவ்வளவு சீக்கிரத்துல மறந்துட முடியாது. அந்த படத்துல நடிகர் அஜித் கேமியோ ரோல்ல நடிச்சிருப்பாரு. அதுக்கு பின்னாடி தேவயானிய ஒரு தலையா காதலிக்கக்கூடிய கேரக்டர்ல பார்த்திபன் நடிச்சிருப்பாரு. பார்த்திபன் நடிக்கிறதுக்கு முன்னாடி இதே கேரக்டர்ல நடிகர் விஜய் நடிக்க இருந்ததாவும், ஆனா கதையை கேட்டதுக்கு அப்புறமா தனக்கு அஜித் நடிக்க இருக்கக்கூடிய கேரக்டர் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு விஜய் சொன்னதாவும், ஆனா அஜித் ஏற்கனவே அந்த கேரக்டர்ல கமிட் ஆயிட்டாரு அப்படிங்கறதால விஜய் அந்த படத்துல இருந்து விலகிட்டதாவும் ராஜகுமாரன் இதுக்கு முன்னாடி பேட்டியில பேசியிருந்தாரு. இந்த நிலையில நீ வருவாயென அப்படிங்கிற படத்தோட வெற்றி விழா கொண்டாடப்பட்டப்போ நடிகர் பார்த்திபன் தேவயானி பத்தி பேசின கருத்துக்கள் தான் இணையத்துல சர்ச்சைகளை பெற்றுட்டு வருது. அதுல அவர் பேசும்போது தேவயானி நடிக்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்கறது வேஸ்ட், பணத்தை வாங்கிட்டு அவங்க நடிக்காம அந்த கேரக்டராவே வாழ்ந்துருவாங்க. நீ வருவாயென படம் இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றதுக்கு காரணம் அந்த படத்தோட கதையா இருந்தாலும் கூட அதுல தேவயானியோட நடிப்பு முக்கிய பலமா இருந்துச்சு. அந்த படம் ரொம்பவும் கிரிட்டிக்கலான ஒரு படம். அதுல கொஞ்சம் பிசிறு தட்டுனா கூட கதை மொத்தமா மாறிடும். அந்த படத்துல அழகான தன்னுடைய இயல்பான நடிப்பை தேவயானி கொடுத்திருந்ததாலதான் திரைப்படம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. அதுல என்னோட கேரக்டர் தேவயானியை காதலிச்சுட்டு இருக்கும். ஆனா தேவயானி கோடி கொடுத்தாலும் என்னோட மனசு மாறாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா நீ என்னை காதலிக்கல அப்படின்னாலும் நான் உன்னை காதலிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு சூரியன் எப்படி சூரியகாந்தியை காதலிக்குதோ அதே மாதிரி நானும் உன்னை பார்த்துக்கிட்டே கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு கடைசியில பேசக்கூடிய வசனங்கள் வரும். அதுல எல்லாம் தேவயானி அவ்வளவு இயல்பா நடிச்சிருப்பாங்க. அதனாலதான் அந்த படம் மக்கள் மத்தியில பெரிய பாராற்ற பெற்றுச்சு அப்படின்னு அந்த பேட்டியில பார்த்திபன் பேசியிருக்காரு.